முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று நமது ஒளி அலையில் பதிவாகும் திருப்புகழ் குதலை மொழியினர் என துவங்கும் கழுகுமலை பாடல். பாடலையும் பாடலின் பொருளையும் கேட்டு இறுதியில் தலச்சிறப்பை நோக்கி பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
குதலை மொழியினார் நிதிக்கொள்வாரணி முலையை விலை செய்வார் தமக்குமாமயல் கொடிது கொடிததால் வருத்தமாயுறு துயராலே. குதலை மொழியினார் நிதிக்கொள்வாரணி முலையை விலை செய்வார் தமக்குமாமயல் கொடிது கொடிததால் வருத்தமாயுறு துயராலே. மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழிடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்குமோ இனி முடியாதே. மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழிடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்குமோ இனி முடியாதே. முதல வரிவிலோடெதிர்த்த சூருடல் மடிய அயிலையே விடுத்தவ கருமுகிலை அணையதா நிறத்தமால் திரு மருகோனே. முதல வரிவிலோடெதிர்த்த சூருடல் மடிய அயிலையே விடுத்தவ கருமுகிலை அணையதா நிறத்தமால் திரு மருகோனே. கதலி கமுகு சூழ்வயற்குளே அழி இசையை முரலமா அறத்தில் மீறிய கழுகு மலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. கதலி கமுகு சூழ்வயற்குளே அழி இசையை முரலமா அறத்தில் மீறிய கழுகு மலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. கழுகுமலை மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. ஏ.
குதலை மொழியினார் நிதிக்கொள்வார் அணிமுலையை விலை செய்வார் தமக்கு மாமயல் கொடிது கொடிது அதால் வருத்தமாய் ஒரு துயராலே. குழந்தையைப் போல கொஞ்சும் மழலை பேசுபவர் ஆடவர்களின் பணத்தை பறிக்கும் பொதுமகளிரிடத்தில் கொண்ட பெரிய மயக்கம் மிகவும் தீயது. அந்த மயக்கத்தால் மனம் வருந்தி துன்பம் வருவதால் மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாளிடத்திலே. உன் பிள்ளை போன்ற அடியேன் கடும் வேதனை உற்று இளம் பிராயத்திலே மிகுந்த பாதகர்களாகிய தீயவர்களிடத்திலே சென்று மிக வறுமை புகழ்வதே எனக்கு இனி முடியாதே. தீயவர்களிடத்தில் சென்று என் மிடியை வெகுவாக எடுத்துச் சொல்லும் நிலை முடிவுக்கு வராதா? முதல முதல்வனே, வரி வில்லோடு எதிர்த்த சூர் உடல் மடிய அயிலையே விடுத்தவா. வரித்து கட்டப்பட்ட வில்லோடு போருக்கு வந்த சூரனின் உடல் மாள வேலை செலுத்தியவா. கருமுகிலை அணையதா நிறத்த மால் திருமருகோனே. கரி மேகம் போன்ற நிறமுடைய திருமாலின் அழகிய மருமகனே. கதலி கமுகு சூழ் வயற்குளே அளி இசையை முரல. வாழை பாக்கு மரங்களும் சூழ்ந்த வயல்களில் வண்டுகள் இசைபாட மா அறத்தில் மீறிய கழுகுமலை மா நகர்க்குள் மேவிய பெருமாளே. தர்மம் மிகுந்த கழுகுமலையில் விளங்கும் பெருமாளே, தீயவரிடத்தில் சென்று என் மிடியை வெகுவாக எடுத்துச் சொல்லும் நிலை முடிவுக்கு வராதா?
முருகாசரணம். கழுகுமலை திருப்புகழ் பாடலை கேட்டோம். தலச்சிறப்பை நோக்குவோம். முற்காலத்தில் கழுகுமலை ஆலயம் இருந்த இடம் வனமாக இருந்தது. புவனகிரி என்று அழைக்கப்பட்டது தலத்திற்கு தெற்கே பழங்கோட்டை என்னும் ஊரில் அதிமதுர பாண்டியன் என்ற மன்னன் தன் இருப்பிடத்தை அமைத்து ஆட்சி புரிந்து வந்தான். அந்த மன்னன் வேட்டையாடுவதற்காக இந்த வனப்பகுதிக்கு வந்தான். அப்பொழுது ஓய்வெடுக்க விரும்பி வனத்தில் இருந்த வேங்கை மரத்தடியில் அமர்ந்தான். மிகுந்த களைப்பின் காரணமாக தூங்கி போனான். நண்பகலில் பூஜை செய்வது போன்றும் மணி ஒலிக்கும் சத்தம் கேட்டு விழித்து பார்த்தான். அப்பொழுது அங்கு ஒரு பசு பாறையில் தானாக பால் சுரந்து கொண்டு இருந்ததை கண்டான். சிறிது நேரம் கழித்து அந்த பாறையை அகற்றி பார்த்த பொழுது அங்கு ஒரு குகையும் அதனுள் மயில் மீது அமர்ந்த கோலத்திலே முருகப்பெருமானும் காட்சியளித்தார்கள். இதனை கண்டு மனமகிழ்ந்த மன்னன் இறைக்காட்சியால் உள்ளம் நெகிழ்ந்து வழிபட்டான். மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்படாமல் தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூர்த்தி என்றும் தேவர்கள் வந்து பூஜிக்கின்ற மூர்த்தி என்றும் உணர்ந்து மக்கள் வழிபட வசதிகள் செய்து வைத்தான் என்பது தலவரலாறு. புராண சிறப்பு. ராமபிரானும் சீதா பிராட்டியாரும் வனத்திலே இருந்த பொழுது ராவணன் சீதையை கவர்ந்து சென்றான். அதனை தடுத்த ஜடாயுவின் இறக்கையை வெட்டினான் ராவணன். பின்னர் அங்கிருந்து சீதையோடு தப்பித்துச் சென்றான். ராமனும் லக்ஷ்மணனும் இரத்த காயத்துடன் விழுந்து கிடந்த ஜடாயுவை கண்டார்கள். அவளிடம் நடந்ததை கூறிவிட்டு அதன் உயிரை விட்டது ஜடாயு பறவை. இதனால் ராமபிரான் மிகவும் மனம் வருந்தி ஜடாயுவிற்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்தார். ஜடாயு இறந்த செய்தியை கேள்விப்பட்ட அவரது உடன்பிறப்பான சம்பாதி ராமபிரானை அடைந்து ஜடாயுவின் இறப்பிற்கு மிகவும் வருந்தியதோடு தமது உடன் பிறந்தவனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரைகளை செய்ய இயலாத பாவியாகிவிட்டேனே என்று புலம்பினார். அதை கேட்ட ராமபிரான் சம்பாதியை தேற்றி தென்னாட்டில் 300 அடி உயரமுள்ள மலை அடிவாரத்தில் உள்ள குகையில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமானை வணங்கி உன் பாவத்தை போக்கிக்கொள் என்று அறிவுறுத்தி அனுப்பி வைத்தார்.
கழுகு முனிவராகிய சம்பாதி இத்தலத்திற்கு வந்து இந்த மலையிலேயே தங்கியிருந்து ஒரு முகமும் ஆறு கைகளும் கொண்டு விளங்கும் முருகப்பெருமானாகிய சுப்பிரமணியரை வணங்கி தனது பாவத்தை போக்கிக் கொண்டார். சகல பாவங்களையும் நீக்கும் வல்லமை கொண்ட முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் இந்த தலத்திலே கழுகு முனிவர் வசித்து வந்ததால் இம்மலை கழுகுமலை என்று பெயர் பெற்றது. கழுகுமலையிலே அருள்பாலிக்கும் மூர்த்தி என்பதால் இத்தல இறைவனுக்கும் கழுகாசலமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். கோயில் சிறப்புகள். கழுகுமலையில் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புநாதீஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். இறைவனை மனமாற நினைத்து உளமுருக வழிபடுவோருக்கு வீடு பேறு முக்தி அளிக்கவல்ல அற்புதமான திருத்தலம். இந்த கோவிலில் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் ஒரு முகமும் ஆறு கரங்களும் கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். மயிலின் தலைப்பகுதி இறைவனின் இடப்பாகத்தில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பு. தென்னிந்தியாவிலேயே இம்மாதிரியான திருக்கோலம் கொண்ட முருகன் கோவில் இது மட்டுமே. முருகப்பெருமான் கோவில்களில் சூரன் மயிலாக மாறி வாகனமாக இருப்பதை காணலாம். அதன்படி மயிலின் முகம் முருகப்பெருமானுக்கு வலதுபுறத்திலே இருக்கும். முதன் முதலிலே பிரணவமும் மயிலாக இருந்து பழத்திற்காக முருகப்பெருமான் உலகை சுற்றிய பொழுது சுமந்தது. பின் சூரனோடு போர் செய்த பொழுது இந்திரன் மயிலாக வந்து சுமந்தான். அதனால் கழுகுமலையிலே இந்திரனே மயிலாக இருக்கும் காட்சியை காணலாம். அதனால் மயிலின் முகம் முருகப்பெருமானுக்கு இடதுபுறத்திலே இருக்கிறது. இதன் காரணமாக சூரசம்ஹார நாட்களில் மயிலின் முகம் மூடப்பட்டிருக்கும். இத்தல நாயகன் கழுகாசலமூர்த்தி மேற்கு பார்த்தும், வள்ளி தெற்கு பார்த்தும், தேவயானை வடக்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறார்கள். அமர்ந்த நிலையிலே 4 அடி உயரத்திலே பெரிய திருமேனி. பொதிகை மலையிலே உறையும் அகத்திய முனிவருக்கு ஞானத்தை அருளும் ஞான குருவாகவும் மக்களுக்கு மங்கள வாழ்வளிக்கும் மூர்த்தியாகவும் இத்தல சுப்பிரமணியர் திகழ்கிறார். எனவே இத்தலம் குரு மங்கள கஷேத்திரம் என்று போற்றப்படுகிறது. இறைவனின் கருவறை மலையின் குகையில் அமைந்திருப்பதால் இக்கோயிலின் மலையே ஆலயத்தின் கோபுரமாக விளங்குகிறது. அருணகிரி பெருமான் அருளிய 3 திருப்புகழ் பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட கந்தபுராணத்தை இயற்றியிருக்கிறார். அதில் குன்றுதோராடிய குமரன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் 3 என்றும் அவற்றில் ராஜயோகம் முருகன் வீற்றிருக்கும் தலம் கழுகுமலை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த எட்டயபுரம் காளி புலவரும் சிதம்பர கவிராயர் எனும் புலவரும் கழுகுமலை பிள்ளைத்தமிழ் என்ற பெயரிலே 2 நூல்களை படைத்திருக்கிறார்கள். இசைவாணர்களில் சிறப்பு பெற்ற முத்துசுவாமி தீட்சிதரால் கீர்த்தனைகளும் பாம்பன் சுவாமிகளால் திருப்பாக்களும் இந்த ஆலயத்தின் மேல் பாடப்பட்டிருக்கிறது. மதுரையை தலைமையாக கொண்ட பாண்டிய நாட்டின் தென்பகுதியில் அமைந்திருக்கிறது கழுகுமலை. இத்தலத்திற்கு தெற்கே திருநெல்வேலியும் அதனை சார்ந்த பகுதியும் தென்பாண்டி நாடு என்று அழைக்கப்படுகிறது. பாண்டியர்களை வென்ற சோழ மன்னர்கள் தங்களை சோழ பாண்டியர்கள் என்று குறிப்பிட்டு 11ஆம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்தார்கள். அந்த நூற்றாண்டில் சோழ நாட்டு தலைநகராகிய திருவானைக்காவில் அமைந்துள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருக்கோவில் போன்று கழுகுமலையிலே ஜம்புலிங்கேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி அம்மன் ஆகியோருக்கு கோயில் எழும்பி இருக்கிறது என்று வரலாற்று செய்தி.
இங்கு முருகனுக்கு தனி பள்ளியறையும் சிவபெருமானுக்கு தனி பள்ளியறையும் அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்பு. அஜந்தா, எல்லோரா குகை ஓவியங்கள் உலக பிரசித்தி பெற்றவை. அந்த வரிசையிலே பண்டைய தமிழர்களின் கலாச்சாரம், பாரம்பரியம், கட்டடக்கலை நுட்பத்தை பறைசாற்றி நிற்கிறது கழுகுமலை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலை முன்பு அரைமலை என்று அழைக்கப்பெற்றது. புராதன சிற்பங்கள் நிறைந்த இம்மலையில் பல அற்புதங்கள் பொதிந்து காணப்படுகிறது. தாரகாசுரனை வதம் செய்த கார்த்திகேயனே இக்கோலத்துடன் காட்சியளிக்கிறார் என்று கூறப்படுகிறது. முருகன் மேற்கு முகமாக இருக்கும் சன்னிதானத்துடைய மலை சிவன் ரூபம் என்றும், கிழக்கு முகமாக இருக்கும் மலை சக்தி ரூபம் என்றும் வேத ஆகம நூலில் கூறப்பட்டிருக்கிறது. காவடி சிந்து பாடல்கள் அருளிய சென்னிகுளம் அண்ணாமலை ரெட்டியாரை உலகறிய செய்த அருமையும் இந்த கழுகாசல மூர்த்திக்கே சாரும். பாட்டுக்குரு பாரதி இங்கு வந்து பாடியதும் கழுகுமலை பிள்ளை தமிழ் பாடிய சிதம்பர கவிராயராலும் நாடக உலகிலே புகழ்பெற்ற எம்.ஆர். கோவிந்தசாமி அவர்களாலும் ஏனைய புலவர்களாலும் புகழ்பெற்றது கழுகுமலையாகும். கழுகுமலை வெட்டுவான் கோவிலில் மிருதங்கம் வாசிப்பது போன்று அமைந்திருக்கும் தட்சிணாமூர்த்தி திருக்கோலம் அபூர்வமானது. வைகாசி விசாகத்தன்று வசந்த மண்டபம் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கந்த சஷ்டியில் 13 நாளும், தைப்பூசத்தில் 10 நாளும், பங்குனி உத்திரத்திலே 13 நாட்களும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. முருகாசரணம், முகார்ப்பணம்.